நீங்கள் எங்கேயும் செயற்கை விவசாயம் பண்ணீங்கன்னா அந்த மரம் வந்து ஸ்ட்ராங் வராது. ஏன்னா இந்த இந்த காற்று, இப்போ நமக்கு ஃபெஞ்சல் புயலப்போ காற்று அடித்தப்பெல்லாம் நம்மளது வந்து என்னென்னா பெருசாக எந்த மரமும் இல்லை. இங்கே இருக்கிற எந்த மரத்துக்கும் பாருங்கள், நம்ம எந்த விதமான முட்டுகள் வந்து கொடுத்தே இருக்க மாட்டோம். ஏன்னா அதுவே எல்லா மரமும் கம்பீரமாக வந்து அதுக்கு தாங்குற அந்த கெப்பாசிட்டி வந்து இருக்குது. தோப்பினுடைய பழத்தினுடைய டேஸ்ட்டை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வேறு எந்த பழமுமே நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. ஏன்னா இதுக்கு எந்த விதமான ஸ்ப்ரேவும் நாங்கள் கொடுத்து பழுக்க வைக்கல. அதேமாதிரி எந்த விதமான மருந்தும் நாங்கள் ஸ்ப்ரே பண்ணல. வேறு எந்த விதமான கெமிக்கல் உரமும் நம்ம அடியில் கொடுத்ததில்ல. ஸோ நம்மளுடைய உரம் அப்படின்னு கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம். அனைவருக்கும் வணக்கம். அமர்நாத், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் வட்டம் தென்பன்பருப்பிங்கிற கிராமத்துலேருந்து பேசுகிறேன். ஸோ நம்ம இங்கே ஃபைவ் லேயர் ஃபார்மிங் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து நமக்கு வாழை வந்து என்னென்னா, இப்போ நமக்கு வாழையும் பப்பாளியும் அறுவடைக்கு வந்துட்டுருக்கு. இப்போ வாழை வந்து என்னென்னா நம்ம பேக்ரவுண்டில் பார்க்குறோம். இது வந்து என்னென்னா பூவன் வெரைட்டி. ஸோ நம்ம தோப்பில் வந்து மூணு வெரைட்டி வச்சுருக்கோம். பூவன், அதுக்கப்புறம் கற்பூரவள்ளின்னு சொல்லக்கூடிய தேன் வாழை, அடுத்தது நாளி பூவன் சொல்லக்கூடிய கதலி, ரஸ்தாலி. இப்போ என்ன கதலி, ரஸ்தாலி இதெல்லாம் வந்து இன்னும் நமக்கு அறுவடைக்கு வரல, அதெல்லாம் தாராக இருக்குது. இப்போ பூவன் வெரைட்டி வந்து என்னென்னா அறுவடைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. பூவன் ப்ளஸ் கற்பூரவள்ளி. ஸோ பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா வந்து என்னென்னா, வாழை வந்து என்னென்னா உங்களுக்கு தண்ணி நல்லா ஹெவியாக இருக்கணும். நெல்லுக்கு நம்ம எப்படி தண்ணி கொடுக்குறோமோ அந்த மாதிரி டூ டேஸ் ஒன்ஸு அல்லது ஃபோர் டேஸ் ஒன்ஸு தண்ணி நமக்கு நிறையா கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் வாழை வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, நம்ம ஜஸ்ட் வெறும் ட்ரிப்பில் தான் இது வந்து ஒரு வறண்ட இடத்துல தான் நம்ம இந்த வாழை வளர்க்குறோம். இது காய்ச்சலும் பாய்ச்சலுமாக தான். நம்ம ஒன்ஸ் இன்றைக்கி தண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அடுத்த தண்ணி minimum fifteen days to twenty days கழிச்சு தான் அடுத்த தண்ணி கொடுக்குறோம். ஏன் இந்த அளவுக்கு கொடுக்குறோன்னா நம்ம எல்லாமே இயற்கை முறையில் மட்டும்தான் பண்ணுறோம். நீங்கள் கெமிக்கல் விவசாயம் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி இருபது நாள் கேப் விட்டிங்கன்னா மரம் தாங்காது, இறந்துரும். பட் நம்ம இயற்கை விவசாயத்தில் வந்து என்னென்னா ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம் இதை மட்டும் நம்ம இன்புட்டாக கொடுத்து மூடாக்கு வந்து நம்ம மரத்துக்கு போட்டு அதுக்கப்புறம் நம்ம செடியை வளர்க்குறதுனால வந்து என்னென்னா நமக்கு வந்து என்னென்னா தாராளமாக நமக்கு வந்து ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் நமக்கு தாங்குது. ஸோ இங்கே இருக்கிற எல்லா மரமுமே வந்து என்னென்னா நமக்கு வந்து அந்த ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் அந்த கொடுக்குற தண்ணியில் தான் வந்து வளர்ந்துட்டு இருக்குது வந்து. ஸோ காய்ச்சலும் பாய்ச்சலும் இந்த இதில் தான் வருது. ஸோ இதில் நமக்கு வந்து இப்போ பூவன் வாழையும் கற்பூரவள்ளியும் நமக்கு வந்து இப்போ அறுவடைக்கு வந்துட்டுருக்கு. ஸோ யாராவது இயற்கையான பழங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து டயல் பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டுக்கு நாங்கள் வந்து என்னென்னா பார்சல் அனுப்பிச்சி வச்சிடுறோம், நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டேஸ்ட்டு நீங்கள் ஒரு ஒன்ஸ் ஒரு முறை நம்ம தோப்பினுடைய பழத்தினுடைய டேஸ்ட்டை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வேறு எந்த பழமுமே நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. ஏன்னா இதுக்கு எந்த விதமான ஸ்ப்ரேவும் நாங்கள் கொடுத்து பழுக்க வைக்கல. அதேமாதிரி எந்த விதமான மருந்தும் நாங்கள் ஸ்ப்ரே பண்ணல. வேறு எந்த விதமான கெமிக்கல் உரமும் நம்ம அடியில் கொடுத்ததில்ல. ஸோ நம்மளுடைய உரம் அப்படின்னு கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம். ஸ்ப்ரே எந்த விதமான ஸ்ப்ரேவும் நம்ம இது வந்து கொடுத்ததே இல்லை. முற்றிலும் இயற்கையான முறையில் இயற்கையான இடுபொருள், மாட்டினுடைய கோமியம், நாட்டு மாட்டினுடைய சாணம், பயறு மாவு, வெல்லம், இந்த நாலு இடுபொருளை மட்டும் வச்சு நம்ம ஜீவாமிர்தம் ப்ரிப்பேர் பண்ணி அதை மட்டும்தான் இதுக்கு இன்புட்டாக கொடுத்து வளர்ந்து வந்திருக்கு. ஸோ வேணுங்கிற வாடிக்கையாளர்கள் வந்து கீழே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வந்து டயல் பண்ணுங்கள். உங்கள் வீடு தேடி நம்மளுடைய தோட்டத்து பழம் உங்களுக்கு வரும். இப்போ பொதுவாக நம்மளுடைய தோட்டத்தில் வந்து இப்போ நீங்கள் கடையில் வாங்குகிற வாழைப்பழம்லாம் எப்படி வருது அப்படின்னா, ஒரு டைம் ஒரு வியாபாரி வந்தாங்கன்னா மொத்தமாக நமக்கு அரைக்காய், முக்காக்காய், பழுத்த காய் எல்லாம் ஒன்றா வெட்டி எடுத்துகிட்டு போய் ஒரு குடோனில் வச்சு ஸ்ப்ரே பண்ணுவாங்க. ஸ்ப்ரே பண்ணதான் அடுத்த நாள் வந்து என்னென்னா உங்களுக்கு மெத்திலின் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அடுத்த நாள் எல்லாமே உங்களுக்கு காய், பழம், முக்கால் காய் எல்லாமே வந்து பழுத்துரும். ஆனால் நம்ம தோட்டத்தில் எப்படி வெட்டுறோம் அப்படின்னா, இப்போ சப்போஸ் இப்போ இந்த தார் இருக்குது அப்படின்னா நம்ம இயற்கையாக வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு தார் மேலே இருக்கிற ஃபஸ்ட்டு சீப்பு வந்து பழுக்கும். ஃபஸ்ட்டு சீப்பு இப்போ இந்த சப்போஸ் இதுதான் ஃபஸ்ட்டு சீப்புனா இந்த பழம் பழுக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பழம் மூணு பழம் பழுக்கும். இந்த பழம் பழுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த தாரை வெட்டுவோம். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளோட இதில் வந்து நம்ம வெட்டுறோம். இந்த பழம் பழுத்ததுக்கப்புறம் வெட்டி வச்சோம்னா ஒன் ஆர் டூ டேஸில் நீங்கள் அப்படியே ஓப்பனில் வச்சாலே இந்த மொத்த சீப்பும் அப்படியே வந்து பத்தனை பழுத்துக்கும். ஸோ நம்மளுடைய வளர்க்குறதும் இயற்கையில் வளர்க்குறோம். அதேமாதிரி நம்ம வெட்டுறதும் வந்து என்னென்னா இயற்கையாக ஒரு பழம் பழுத்ததுக்கப்புறம் தான் வெட்டுறோம். அதேமாதிரி அதை பழுக்க வைக்கிறதுக்கு நம்ம வேறு எதுவும் வந்து என்னென்னா செயற்கையான ஸ்ப்ரேவோ அல்லது வேறு எதுவும் கொடுத்து நம்ம ஸ்ப்ரே பழுக்க வைக்கிறது இல்லை. இயற்கையான முறையில் வளர்க்குறோம், இயற்கையான முறையில் அதை அறுவடை செய்கிறோம், இயற்கையான முறையில் அதை பழுக்க வச்சு என்டியூசரான கஸ்டமருக்கு வந்து அதை நம்ம கொண்டு போய் சேர்க்குறோம். இது ஒன்று. அதேமாதிரி நீங்கள் எங்கேயும் செயற்கை விவசாயம் பண்ணிங்கன்னா அந்த மரம் வந்து ஸ்ட்ராங் வராது. ஏன்னா இந்த இந்த காற்று இப்போ நமக்கு ஃபெஞ்சல் புயலப்போ காற்று அடித்தப்பெல்லாம் நம்மளது வந்து என்னென்னா பெருசாக எந்த மரமும் இல்லை. இங்கே இருக்கிற எந்த மரத்துக்கும் பாருங்கள், நம்ம எந்த விதமான முட்டுகள் வந்து கொடுத்தே இருக்க மாட்டோம். ஏன்னா அதுவே எல்லா மரமும் கம்பீரமாக வந்து அதுக்கு தாங்குற அந்த கெப்பாசிட்டி வந்து இருக்குது. ஏன்னா அந்த அடித்தண்டு. இன்னொன்று, இது போன வருஷம் வறட்சி அப்போ வந்து என்னென்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் தண்ணி இல்லாமல் தண்ணியே இல்லாமல் அதுக்கப்புறம் வந்துச்சு. இருந்தாலும் அந்த மரம் எந்த அளவுக்கு வந்து செழுமையாக இருக்குங்கிறத பாருங்கள். ஸோ அது வந்து இயற்கையில் நீங்கள் இது பண்ணால் மட்டும்தான் இதை வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி இப்போ இதில் நமக்கு வந்து என்னென்னா ஒரு மரத்தை சுற்றி ரெண்டு கன்று வந்து எடக்கன்று வச்சுருப்போம். அது எதுக்கு அப்படின்னா வாழைனாலே அது வந்து என்னென்னா குத்து வாழையா அந்த கான்செப்ட் தான் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஸோ ஒரு வாழை சிங்கிளாக இருக்குது அப்படின்னா காற்றடிச்சதுன்னா அது வந்து விழுந்துடும். ஸோ இப்போ இந்த மரத்துக்கு வந்து இந்த மரம் இந்த மரம் எல்லாமே சப்போர்ட் ஆகிடும். ஸோ இப்போ இந்த மரத்தை நம்ம வந்து அறுவடை பண்ணதும் இதை வெட்டி விட்டுருவோம். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு ஆறு டு எட்டு மாதத்தில் இந்த மரம் வந்து அறுவடைக்கு வந்துடும். ஸோ இதுதான் அந்த குத்து வாழை கான்செப்ட்டு. ஸோ நமக்கு இது மரமும் வந்து பார்த்தோன்னா என்னென்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நமக்கு பழமும் நல்லா இயற்கையான முறையில் இதாகும். இதுக்கு நம்ம எந்த மெயின்டெனன்ஸும் பண்ண தேவையில்ல. ஸோ இதுதான் இதில் இருக்கிற கான்செப்ட்டு. நம்ம கொடுக்குற இன்புட் நம்மளுடைய ஃபைவ் லேயர் ஃபார்மிங்க்கு எல்லாத்துக்குமே வந்து என்னென்னா இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்க எல்லா இதுக்கும் நம்ம கொடுக்குற இன்புட் வந்து ஜீவாமிர்தம் தான். ஸோ இதுதான் அந்த ஜீவாமிர்தம். இதில் நம்ம என்ன கொடுப்போம்னா இது வந்து ஒரு இரநூறு லிட்டர் பேரல், இதில் பத்து கிலோ நாட்டு மாட்டினுடைய கோ ப சாணம், பத்து லிட்டரு நாட்டு மாட்டினுடைய கோமியம், ஒரு கிலோ பயிர் மாவு, அதாவது வந்து உளுந்து அல்லது தட்டைப்பயிறு அல்லது பச்சைப்பயிறு அல்லது துவரை, மொச்சக்கொட்டை, இந்த மாதிரி இருவித்திலை ஏதாவது ஒரு இது வந்து ஒரு கிலோ பயிறு மாவு, ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை, இது போக நம்மளுடைய மருந்து இல்லாத கைப்பிடி மண், இதை மட்டும் இந்த அஞ்சு பொருளை சேர்த்து ரெண்டு நாள் வந்து என்னென்னா போட்டு மீதி தண்ணி ஊற்றி காலையிலையும் மாலையிலையும் இப்படி நல்லா கலக்கி விடுவோம். கலக்கி விட்டு இதை அப்படியே வடிகட்டி இதுதான் வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து இதாகும். ஸோ இதில் வந்து என்னென்னா நமக்கு வகைப்படுத்தப்பட்டது, வகைப்படுத்தப்படாதது, பிரிக்கப்பட்டது, பிரிக்கப்படாதது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கோடான கோடி நுண்ணுயிர்கள் வந்து இருக்குது. இதுதான் வந்து நம்மளுடைய தோட்டத்துக்கு வந்து மெயின் இன்புட்டாக போகுது நமக்கு வந்து.
ஸோ இதை வந்து அப்படியே நம்ம வந்து வடிகட்டி நமக்கு இங்கே வெஞ்சுரி சிஸ்டம் இருக்குது. இந்த வெஞ்சுரியில் வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ அங்கே வந்து நமக்கு தண்ணி ஒரு ஒரு டைம் நம்ம போகிறப்பையும் ஒரு ஒரு பேரல் வந்து நமக்கு இந்த ஜீவாமிர்தம் வந்து கொடுத்துருவோம். இது போக வந்து என்னென்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு முறை அல்லது மூணு முறை வந்து என்னென்னா கனஜீவாமிர்தம் வந்து என்னென்னா நம்ம ரெடி பண்ணி அதுவும் நம்ம கொடுத்துருவோம். ஸோ இது ரெண்டு மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா. ஸோ இது வந்து ஒரு இயற்கை விவசாயங்கிறத தாண்டி இது ஒரு ஆன்மீக விவசாயம்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இதில் நம்ம எந்த விதமான ஒரு விலங்குகளினுடைய இது வந்து எச்சம், கழிவு அல்லது வேறு எதுவுமே நம்ம கொடுக்குறதில்ல. ஒன்லி மாட்டு சாணம், கோமியம் இது மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம்.